அ முருகன் வணக்கம்.
வணக்கம் சார்.
அ கடந்த ஒரு பத்து, பதினஞ்சு வருஷமா நம்ம வந்து அ ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பா அப்படி இன்வால்வ் பண்ணியிருக்கோம் டெக்னிக்கலா, இல்லையா?
ஆமா சார். ஆமா சார்.
I think ரெண்டாயிரத்தி பத்து, பதினெட்டு, பத்தொம்போது அந்த கொரோனா பீரியட்ல நம்ம building கை வந்து கரெக்ட் பண்ணப்போ, அந்த terrace எல்லாம் ரெடி பண்றப்போ, அதில வந்து உங்களுடைய பங்கு வந்து ஒரு மேஜரான ஒரு பங்கு அது.
ஆமாங்க சார். ஆ.
அதான் அந்த வாட்டர் லீக்கேஜ் அந்த டயத்துல வந்து பார்த்தீங்கன்னா, நெறைய ஆட்கள் இல்ல.
ஆமா. லீக்கேஜ்.
அந்த ஆட்கள் இல்லாத டயத்துல நீங்க வந்து உறுதுணையா என்னோட சப்போர்ட் பண்ணது, அதனால அந்த நன்றிய நான் என்னைக்குமே மறக்க முடியாது.
ம். ஓ.
சரியா? ரைட். அ முருகன், உங்கள பத்தி ஒரு பேக்கிரவுண்ட் சொல்லுங்க. இந்த நீங்க இந்த மேசன்ரி ஒர்க்ல, கட்டட வேலையில எவ்வளோ வருஷமா இருக்கீங்க?
நான் ஒரு முப்பத்தி மூணு வருஷமா இந்த கட்டட வேலை செஞ்சுட்டு இருக்கேன் சார்.
ஆ நல்லா சத்தமா பேசுங்க. ஆ.
அதே அதே தாத்தாவும் இந்த வேலையில இருந்தாரு. எங்க அப்பாவும் இருந்தாரு. இப்ப நான் மூணாவதா நான் செஞ்சுட்டு இருக்கேன்.
ஓ, மூணாவது தலைமுறை.
ஆமாங்க சார்.
அதாவது சரி.
தாத்தா கோயில் கட்டிட்டு இருந்தாரு. சரி, அப்ப அந்த கருங்கல் வீடு கட்டிட்டு இருந்தாரு. இப்ப நான் மெட்ராஸ் வந்ததுனால, இப்ப இங்க ஒரு முப்பது வருஷமா இந்த வேலை பண்ணிட்டு இருக்கேன் சார்.
எந்த ஊரு நீங்க?
எனக்கு சொந்த ஊர் திருவண்ணாமலை சார்.
திருவண்ணாமலை. ஓகே.
திருவண்ணாமலை அவலூர்பேட்டை.
ஓகே. ஸோ திருவண்ணாமலைனா கல்லு வேலை பண்ணிட்டு இருந்தாங்க அவங்க.
ஆமா.
ஸோ கல் தச்சு வேலைன்னு சொல்லலாம் இல்லையா?
இந்த காலம்லாம் கிடையாது சார். காலம் கம்பியெல்லாம் இல்ல.
ஆ.
அது கீழ வந்து ஒரு ஒரு மூணு அடியோ, ரெண்டு அடியோ நோண்டி அந்த கருங்கல்லையே கட்டு வேலை போட்டு, பேஸ் போட்டு அது மேல வாசக்கால் வச்சு அப்புறம் வீடு கட்டின்னு இருக்கோம்.
Okay, okay.
அப்புறம் அப்ப ரூம் மட்டும் தான் இருந்தது.
Okay, okay.
இப்ப எல்லாம் காலம், பீம் அப்படிங்கிறதுனால இப்ப இந்த டெக்னாலஜி இருக்கு சார்.
உங்க தாத்தா வந்து கோவில் வேலையெல்லாம் பண்ணியிருக்காங்க.
ஆமா. அந்த கோயில் சித்தப்பா.
கருங்கல் கோவில்லாம்.
ஆமாங்க சார். கோபுரம்.
கற்றளி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்து கோவில்லாம் இது பண்ணிட்டு கற்றளி.
சபதி சபதி சார்.
ஆமா.
இந்த இதெல்லாம் சபதி சொல்லுவாங்க.
ஸ்தபதி. ஸ்தபதி. அண்ட் அவங்க வந்து அந்த சிற்ப வழிபாடு அதெல்லாம் சிற்ப வழி இதெல்லாம் பண்ணுவாங்களா வழிபாடா?
கண்டிப்பா சார். அந்த கோயில்
செதுக்கிறது இதெல்லாம். ம்.
அந்த கோயில் உள்ளங்க அந்த கண்ணாருங்க அந்த பாரதி இந்த சிலையெல்லாம் வரும்போது அழகா சி- சிமெண்ட்லேயே செய்வார்.
ஓ! சரி.
சிமெண்ட்டுங்கிறது வந்து சுண்ணாம்பு என்னென்னமோ கெமிக்கல் மாதிரி ஏதோ கலந்துருப்பாங்க.
அந்த காலத்துல வந்து சிமெண்ட்டுக்கு பதிலா ரீப்ளேஸ்மென்ட் இந்த காரை, சுண்ணாம்பு காரையில.
அந்த சிமெண்ட் கிடையாது. ஆ சுண்ணாம்பு தாடா இவ சொல்லி அது புளிக்க வச்சு அந்த மாதிரி செய்வாங்க. அந்த ஆமா சார்.
அது ஒரு தொழில்நுட்பமே வேற. நம்மளுடைய பண்டைய தொழில்நுட்பம்.
ஆமா.
பண்டைய தமிழர்களோட தொழில்நுட்பம் அது.
ஆ ஆமா சார்.
Okay, okay. So இந்த மாரி பாரம்பரியமா இருக்கிறதுனால நம்ம வந்து எந்த நம்ம பண்ற ஒரு தொழில் வந்து ஒரு நம்பகரமா இருக்கும்.
கண்டிப்பா.
Okay, okay. இப்போ இந்த வாட்டர் லீக்கேஜ் எங்க பார்த்தாலும் ஒரு பெரும் பிரச்சனையா இருக்கு.
அதுதான் சார்.
ஸோ அ உங்கள்ட்ட நான் அத பத்தி டைரக்ட்டா பேசணும்னு நெனைக்கிறேன்.
சரி.
இந்த வாட்டர் லீக்கேஜ் வந்து நீங்க எப்படியெல்லாம் அரெஸ்ட் பண்றீங்க? அ அப்படிங்கிறத கொஞ்சம் விவரமா சொல்லுங்களேன்.
கண்டிப்பா சார். இப்போ ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி வீடு வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா, இப்ப ரொம்ப மழை ஓவரா இப்ப ஏன்னா மழை வந்து திடீர்னு மூணு நாள் மழைங்கிறாங்க. அது மூணு மாசம் மழை மூணு நாள் மாதிரி பெய்யறதுனால, building கே ஊறி போய் அங்கங்க பயங்கரமா ஒழுகுதுங்கிறாங்க.
ம்.
ஜல்லடை பேரு இதுலலாம் வந்து ரொம்ப ஷாக் அடிக்குது, அந்த கிராக் வந்து என்ன பண்றோம் நாங்க, கெமிக்கல்னு சொல்லிட்டு இந்த இதுல ஒண்ணு போடுறாங்க சார்.
ம்.
அந்த இதில போட்டா அந்த அளவுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்குது.
ஆ.
ஆனா அந்த வீடு இருக்க இருக்க கொஞ்சம் லீக் ஆகும்போது, அந்த விரிசல் வந்து வெளியே இருக்குது.
ஆ.
அதுக்கு வந்து ஃபுல் இது சொல்ல முடியல. என்னன்னு அப்படின்னா, அந்த கிராக்க உடைச்சு மறுபடியும் பண்ணணும்.
ஆ.
ரொம்ப டேமேஜா இருந்ததுன்னா, நாங்க என்ன பண்ணிடுறோம்னா, அந்த மேல உள்ள காங்கிரீட் அளவு ஃபுல்லா எடுத்துன்னு, புதுசா அந்த கம்பி கட்டி போட்டா மறுபடியும் ஒரு பத்து வருஷம் அது லீக் வராம
ஓ! கம்பி கட்டுற லெவல்ல இருந்தே அப்படியே ஆரம்பிக்கிறீங்க அது.
ஆமாங்க.
ஆனா கம்பி டேமேஜா இருந்தா அத மாத்துற மாரி தான் அது.
ஏன்னா ஃபுல்லா ஆமாமா. ஏன்னா கம்பி தண்ணி ஊறி ஊறி உங்களுக்கு அந்த பூரி மேல் பார்த்தீங்கன்னா, அந்த துரு பிடிச்சு போய் அதோட தன்மை வந்து உப்புனால கீழ உள்ள கலர்லாம் கொட்டிடும்.
ஆ.
அப்ப ஸ்ட்ரென்த் இருக்காது.
ம்.
எந்த நேரத்துல என்ன ஆகும்? அதனால மெதுவா தட்டி எடுத்துட்டு புதுசா வந்து ரூப் போட்டுறோம்.
ம்.
மறுபடியும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒரு பத்து, பதினஞ்சு வருஷம் வரும்.
சரி, சரி.
லீக்கேஜ் பண்றதெல்லாம் இருக்குது. நீங்க
லீக்கேஜ்ல வந்து எந்தெந்த முறையில நீங்க பண்றீங்க? லீக்கேஜ் ஒரு லீக்கேஜ் அரெஸ்ட் பண்ணணும்னா, இப்ப இந்த மாரி அ கம்பி வேலையிலேருந்து ஆரம்பிக்கிறதுங்கிறது டீப் ரூட்டடா.
ஆ.
அது வந்து மேஜர் வொர்க் அது.
ஆ மேஜர்.
அது கட்டட ஒர்க்கா தான் அது ஆயிடுது ஆல்மோஸ்ட்.
ஆமா சார். ஆமா.
அது ஒரு பக்கம். மத்தபடி இல்ல கம்பி வரையிலும் போல, ஆ கான்கிரீட் வரையிலும் இருக்கு அப்படின்னா, அதுக்கு என்ன பண்றீங்க?
கம்பி வந்து
கம்பி நல்லா இருக்கு. கான்கிரீட் நல்லா இருக்கு. பட் இருந்தாலும் சீப்பேஜ் வருது terrace ல.
சீப்பேஜ் லீக்கேஜ் இருக்கும்போது, அந்த கிராக்ல வந்து நம்ம வந்து ஒரு அந்த மாரி கெமிக்கல் பண்ணி
ஆ. சோ அந்த கா அந்த கான்கிரீட்லயே கிராக் வரதுக்கு சான்ஸ் இருக்கு.
கண்டிப்பா சார்.
ஓகே. ம்.
காரணம் வந்து எப்படின்னா, ஒரு பத்து, பதினஞ்சு வருஷம், ஒரு பத்து வருஷம் ஆனாலும் அந்த building இப்ப லீக் ஆகுறது தான் இருக்கும்.
ம்.
செவர்லாம் பார்த்தீங்கன்னா கிராக் வரும்.
ம்.
அது வந்து என்னன்னா கண்டிப்பா சார்.
புது building கே லீக் ஆகுது. அதுதான் இன்னும் வெட்கக்கேடு. ம்.
நான் உங்களுக்கு வந்து மணல்லேருந்து, சிமெண்ட்லேருந்து எல்லாம் ஒரிஜினல் கிடையாது சார்.
ஒரிஜினல் கிடையாது.
ஆமா.
ம்.
அது பாருங்க இப்ப இன்னொரு ரெண்டாயிரம் வருஷமா கோயில் அது ஒரு சின்ன கிராக் கூட வரல.
ஆ.
ஏன்னா அவங்க வந்து இப்ப இயற்கையா பண்ணது. இப்ப செயற்கையா பண்ண பண்ண எவ்வளோ குவாலிட்டி குடுத்தாலும் அதனால கொஞ்சம் பத்து வருஷம், பதினஞ்சு வருஷம் வந்து அது பெரிய விஷயமா இருக்கும்.
ஆ.
லீக்கேஜ் பண்றதுக்கு அது வந்து இப்ப சொல்யூஷன் இருக்கு சார். நான் எங்க சொல்றேன் அது நல்லா கிளீன் பண்ணி அப்ளை பண்ணி நல்லா வாட்டர் போட்டு கிளீன் பண்ணிட்டு, அது அந்த லீக்கேஜ் பவர் போட்டு கெமிக்கல் போட்டு போட்டோம்னா, ஒரு ஓரளவுக்கு ஒரு வருஷம், ரெண்டு வருஷம் தான்.
ம். ம்.
அதே கேரண்டியே குடுக்க முடியாது நம்ம.
ஆ.
ஏன்னா கட்டுற விரிசல் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஒரு எம்எம்மா வந்துட்டு தான் இருக்கும்.
வந்துட்டு தான் இருக்கும்.
ஓரளவுக்கு நம்ம அந்த ஃபுல்லா பண்ணிட்டோம்னா ஒரு ஒரு வருஷம், ரெண்டு வருஷம் இருக்கும்.
ம்.
அடுத்த வருஷம் அது மறுபடியும் ரினியூ பண்ணணும்.
மெயினா இப்போ அந்த கட்டடம் மல்டி ஸ்டோரி building, ஃபிளாட்ஸ் அந்த மாரி பார்க்கிறப்போ, அதாவது இ பாத்ரூம்ல கூட பயங்கரமா விழ ஆரம்பிச்சுருது.
கண்டிப்பா சார்.
அதாவது ஒருத்தர் வீட்டு பாத்ரூம் இன்னொருத்தர் தலையில விழுந்துட்டு இருக்குது.
ஆமா சார். அந்த பாத்ரூம்ல குளிக்கிறனால சார் டைல்ஸ் கேப்
இதே ஓப்பன் terrace ல தான் இந்த பிரச்சனைன்னு இல்ல. இன் பிட்வீனா அதாவது இரண்டாவது மாடிக்கும், மூணாவது மாடிக்கும் இடையில.
நமக்குமே சார் மேல தண்ணி ஊத்துது.
ஆமா.
அவங்க வந்து மேல காட்டுறது அந்த உள்ளே அந்த பைப்பு செட்டிங் வந்து இந்த டைல்ஸ் கேப் அதை சரியா அப்ளை பண்றது இல்ல.
ஸோ மெயினா வந்து மேல வந்து பண்றதுங்கிறது ஓப்பன் terrace.
ஆமா சார்.
அதுக்கப்புறம் ரெண்டு ஃப்ளா ரெ நான்கு, அஞ்சு அடுக்கு கட்டடத்துல இரண்டாவது மாடிக்கும், மூணாவது மாடிக்கும் இடையிலனாக்கா, அங்க வந்து டைல்ஸ் பிரச்சனை.
ஆமா சார்.
சரியா ஃபிக்ஸ் பண்ணாதது தான் அது மாரி.
ஆமா.
ஏன்னா அதுல வந்து டைரக்ட்டா வெதர் வந்து எக்ஸ்போஸ் ஆகல.
சரி. கண்டிப்பா.
அந்த டைல்ஸ்ன்னா ஒரு ரெண்டு எம்எம் மூணு எம்எம் கேப் விட்டு பண்றாங்கன்னா, அது கிளீன் பண்ணிட்டு மேல அது ஒயிட் சிமெண்ட்டோ அது என்ன அப்ளை பண்ணா கரெக்ட்டா பண்ணா நல்லாருக்கும் சார். இவங்க அந்த கதாபுரம் இந்த மாரி அவசர அவசரமா வேலை முடிக்கிறதுனால, அந்த சில கிராக்லாம் அந்த ஃபுல் பண்ணாம அப்படியே விட்டுர்றாங்க.
ஓகே.
அது நாள் நாள் கூட தண்ணி போ தண்ணி ஊறி ஊறி மறுபடியும் கீழ லீக் ஆகுது.
அதாவது இப்ப வந்து அட்வான்ஸ்டு மெட்டீரியல் இருக்கு. ஆனா வொர்க்மேன்ஷிப் அதாவது தொழில் திறம இல்ல.
ம். கண்டிப்பா. அது எப்படி ஃபாலோ பண்ணணுமோ ஒண்ணுலேருந்து கண்டிப்பா சார்.
நேர்மையான அணுகுமுறை இல்ல. எல்லாம் ஒரு ஈஸியா எடுத்துட்டு போணும். டக்கு டக்குன்னு முடிக்கணும். அதுல என்னன்னா ப்ராப்பர் ட்ரெய்னிங் இல்ல அதான். இப்ப நீங்கலாம் வந்து பார்த்தீங்கன்னா, முறையா வந்திருக்கீங்க.
கண்டிப்பா. ஆமா சார். கண்டிப்பா சார்.
சின்ன வயசுலேருந்தே பாரம்பரியமா வர்றதுன்றது ஒண்ணு.
ஆமா.
இப்பல்லாம் என்னன்னாக்கா, எங்கேயும் வேலை தொழில் தெ சரியா செட் ஆகல. சரி நம்மளும் குளத்து வேலைக்கு போலாம்.
ஆ
அப்படின்ற லெவல்ல வர்றதுனால
அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தொழில வந்து நம்ம வந்து சுத்தமா செய்யணும்.
சுத்தம் இல்ல. தொழில் சுத்தம் இல்ல.
தொழில் பயந்து செய்யணும் சார். அந்த தொழிலுக்கு மரியாதை குடுத்தா தான் நாலு பேர் நீங்க இப்ப எதுக்கு கூப்பிடுறவங்கலாம் நான் ஒழுங்கா செஞ்சிருவேன் சார். இதுமாரி நாலு இடத்துல அதை செஞ்சாதான். ஏதோ வந்தோமா, செஞ்சோமா, போனோமா இருக்கக்கூடாது. அந்த லீக்கேஜ் எங்க வருது, என்ன பண்ணலாம்? ஏது பண்ணலாம்? அத ஒரு ஆலோசனை பண்ணி நல்லா செய்யணும். ம்.
இப்போ அ தொழில்ல மெயினா இந்த மாரி அ நெறைய ஜனங்க எதிர்பார்க்கிறது அவங்களுக்கு பிரச்சனையா இருக்கிறது வந்து இந்த வாட்டர் சீப்பேஜ் தான்.
ஆமா.
இந்த வாட்டர் சீப்பேஜ வந்து ஆக்சுவலா மூணு விதமா சொல்லலாம். ஒண்ணு வந்து என்ன அப்படின்னா, மேலேருந்து சீப்பேஜ் ஆவுறது, லீக் ஆவுறது மேல.
எப்படி? ஆ.
அது வந்து terrace வெதர் ரெசிஸ்டன்ஸ் சரியா இல்ல, டைலிங் சரியா ஃபிக்ஸ் பண்ணல.
கண்டிப்பா.
இதுதான் இஷ்யூஸ். இல்லாட்டினா building கே வந்து எக்ஸ்பேண்ட் ஆகுறது. இதெல்லாம் இஷ்யூஸா இருக்கு.
ம். ம், ம், ம்.
இது ஒண்ணு. ரெண்டாவது என்ன அப்படின்னாக்கா, ஒரு மாடிக்கும் இன்னொரு மாடிக்கும், அதாவது ரெண்டாவது மாடிக்கும் மூணாவது மாடிக்கும் இடையில பாத்ரூம்ல லீக்கேஜ் ஆகுது.
ம்.
அது இதுன்னு சொல்லிட்டு அந்த மாரி ஒரு பக்கம்.
கண்டிப்பா.
அது வந்து டைரக்ட்டா வெதர்ல எக்ஸ்போஸ் ஆகல. இது வந்து ஒரு ரெண்டாவது வெரைட்டின்னு சொல்லலாம்.
கண்டிப்பா. ஆமா.
மூணாவது வெரைட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஓதம்ன்னு சொல்லுவாங்க.
ஆ ஓ சில பேர் இப்ப நான்
சைடுலேருந்து வரும். சைடுலேருந்து வரும், கிரவுண்ட்லேருந்து வரும்.
கண்டிப்பா.
மேல ஏறும்.
இப்ப நான் செய்ற building ல வந்து பார்த்தீங்கன்னா, பக்கத்து வீட்ல சொன்னாங்க. பார்த்தா ஓரம் கீழ இருந்து செங்கல்ல இருந்து அப்படியே மேல ரிட்டர்ன் ஆகுது தண்ணி.
ஆ. கீழேருந்து மேல போகும்.
ஆமா. கீழ இருந்து செங்கல் இழுத்துன்னு அப்படியே மேல வருது.
ஸோ தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா, அதுக்கு வந்து ஒரு பழக்க தோஷம்னு சொல்லுவாங்க. தண்ணிக்கு வந்து ஒரு பக்கம் போறதுன்னு முடிவு பண்ணிடுச்சுன்னா, கரெக்ட்டா அந்த பக்கம் போய் தான் ஆகும்.
ம். கண்டிப்பா சார்.
அப்போ இந்த தண்ணி வந்து மேலேருந்து இறங்குறதுன்றது ஒண்ணு. கீழேருந்து ஏறுறது ஒண்ணு.
கண்டிப்பா. கீழ இருந்து தான் ஏறினத நான் பார்க்கணும்.
எர்த்லேருந்தே. ஆமா.
அது என்ன பண்ணா ஃபுல்லா பார்த்தீங்கன்னா, அந்த செங்கல் வந்து அந்த பழைய கால செங்கல் ரெண்டாம் கால கொட்டிட்டு இருக்காங்க.
ஆ.
சுத்தமா அந்த கலவை பிளாஸ்டிக் ஃபுல்லா ரிமூவ் பண்ணிட்டு, மறுபடியும் அந்த வல மிஸ் வல பார்த்தீங்களா?
ம். ஆமா.
அத வாங்கி ஃபுல்லா அப்ளை பண்ணிட்டு, ஆணி அடிச்சு நல்லா அடிச்சுட்டு, அதுக்கப்புறம் கெமிக்கல் சார் என்னமோ கெமிக்கல் ஒண்ணு வாங்கி குடுத்தாங்க.
ம். ம்.
அந்த கெமிக்கல் அப்ளை பண்ணிட்டு மறுபடியும் பூசுனோம்னா, மறுபடியும் அந்த லீக் வரல.
இப்போ வந்து உங்களுக்கு பெரிய பிரச்சனை என்னன்னா, ஏதோ கெமிக்கல் அப்படின்னு தான் சொல்றீங்களே ஒழிய, என்ன கெமிக்கல்ன்னு தெரிய மாட்டேங்குது.
ம். ஆமா சார். தெரியல சார். நமக்கு அந்த ஒரு இங்கிலீஷ்ல வருதுன்னா, அது இது நல்லா இருக்குங்கிறாங்க, அது நல்லா இருக்கு. இது போட்டா ஒண்ணு ஒரு
இது ஆமா. ஆ ஆளாளுக்கு அதாவது ஒரு காதால கேட்கிறத வச்சு தான் அப்படியே போயிட்டு இருக்கு.
அந்த நேரத்துக்கு
இல்லாட்டினா அட்வர்டைஸ்மென்ட் சும்மா வெதர் ப்ரூஃப், வெதர் டஃப்.
ஆமா.
ஆ building க்கே ரெயின் கோட் போடவா, லேமினேட் பண்ணவா இப்படித்தான் சொல்லிட்டு அலையறாங்க.
அப்படிதான்.
ஆனா ஆக்சுவலா பார்த்தீங்கன்னா, கேவலமா இருக்கு.
ம்.
அதாவது இவ்ளோ டெக்னாலஜி இருந்தும் நம்மளால வந்து சால்வ் பண்ண முடியலன்றது ரொம்ப அசிங்கமான ஒண்ணு.
<unintelligible> முடியல சார். ஏதோ ஒண்ணு சொல்றாங்க. அந்த நேரத்துக்கு ஒரு அந்த நேரத்துக்கு கரெக்ட்டா இருக்கு. அப்புறம் கொஞ்சம் அடுத்த மழைக்கு பார்த்தா மறுபடியும் பழைய பிரச்சனை தான் வருது. என்னப்பா மறுபடியும் வருது அப்படின்னு. கெமிக்கலோட பவருங்க. அவங்க அவங்க நல்லா அ நூறு பர்சன்ட் ஐம்பது பர்சன்ட் அப்படி இப்படின்னு சொல்லி குடுக்குறாங்க. லாஸ்ட் பார்த்தா, அது அந்த நேரத்துக்கு கரெக்ட்டா இருக்கு. அப்புறமேல் மறுபடியும் ரினியூவல் குடுக்குறாங்க.
இதுல என்ன பெரிய பிரச்சனை, அதாவது டெக்னாலஜில ஒண்ணும் பெரிய பிரச்சனை இல்லங்க.
சரி.
இதுல என்ன ப- நான் உங்களுக்கு நல்ல இத பத்தி தெளிவான ஒரு இது சொல்லிர்றேன்.
ஆ சொல்லுங்க.
டெக்னாலஜி எல்லாம் ஒவ்வொன்னுத்துக்கும் தகுந்த மாரி பிரமாதமா இருக்கு.
ம்.
ஆனா, இப்ப எப்படி மனுஷனுக்கு பலவிதமான வலிகள், நோய்கள் இருக்கோ, அதே மாரி கட்டடத்துக்கும் நோய் அப்படின்னு வச்சுக்கலாம்.
கண்டிப்பா. ஆ.
மருந்து, வயித்து வலிக்குன்னு ஒரு மருந்து.
ம். கண்டிப்பா.
சோ ஒவ்வொன்னும் ஸ்பெஷலைஸ்டா இருக்கு.
<unintelligible> ஒரு
அப்படிங்கிறப்ப தலைவலி மாத்திரைய வயித்து வலிக்காரனுக்கு குடுக்க முடியாது.
வயித்து வலி மாத்திர தலவலி <laughs>
குடுக்க முடியாது. அப்படிங்கிறப்போ, இப்ப இதுல என்னன்னா, அதாவது இந்த டயக்னைஸ் பண்ணக்கூடிய அந்த டாக்டர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க தான் கரெக்ட்டா டயக்னைஸ் பண்ணணும்.
ம். ஆமாங்க. கண்டிப்பா.
ஏதாவது மிஸ் பண்ணாங்கன்னா போச்சு.
ம்.
அதே மாரி தான் இப்ப நீங்க இந்த சைட் இன்ஸ்பெக்ஷன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
ஓகே.
ஸோ அதனால தான் நான் வந்து இப்ப என்ன பண்ணியிருக்கேன்னா, அந்த சிவில் இன்ஜினியர்ஸு, டிப்ளமா ஹோல்டர்ஸு, அதுக்கப்புறம் நெறைய ஆ ஆன்டர்பிரைனர்ஸு, ஸோ இந்த தொழில்ல வரணும்னு நெனைக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு ப்ராப்பர் ட்ரெய்னிங் குடுத்து, அந்த ட்ரெய்னிங்ல ஒரு சயின்டிஃபிக் ஐடியாஸ் இப்ப உங்களுக்கு ஓரளவு தான் நான் குடுக்க முடியும்.
சரி.
பட் அவங்களுக்குன்னாக்கா சைட் இன்ஜினியர்ஸ்ன்னு சொல்லிட்டு, பெர்ஃபெக்ட்டா ட்ரெயின் பண்ணோம் அப்படின்னாக்கா, அவங்க சக்சஸ்ஃபுல்லா வருவாங்க.
ஆமா. ம். ம். கண்டிப்பா.
இதுல நீங்க சொல்லலாம், சார் இப்ப வந்து பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம் இருக்கு. பெயிண்ட் நிறுவனம், கட்டட ஆ த்துக்கான கெமிக்கல் மேனுஃபேக்சர் பண்ற நிறுவனம்.
ம்.
அவங்களே பெரிய டீம்லாம் வச்சுட்டு பண்றாங்க அப்படின்ட்டு.
கண்டிப்பா.
ஆனா அவங்கலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, தன்னுடைய பிராண்ட தான் அவங்க வந்து ப்ரமோட் பண்ண பாப்பாங்க.
விளம்பரம் பண்றதுக்கா? ஆமா உண்ம.
தான் பிராண்ட தான் பண்ணுவாங்க. தன்னோடது தான் பெருசுன்னு நெனச்சுட்டு இருப்பாங்க.
உண்ம.
அது கிடையாது. ஸோ ஒவ்வொருத்தரும் இப்ப வந்து பார்த்தீங்கன்னாக்கா, ஒவ்வொன்னும் ஒவ்வொரு கெமிக்கலும் ஒவ்வொரு விதம்.
ம்.
கெமிக்கல், கெமிக்கல் தான்.
ஆமா.
ஆனா அத செய்யறவங்க அப்படின்றது ஒண்ணு இருக்குல்ல. குவாலிட்டியா தரம் மிக்க பண்ணணும் அப்படிங்கிறது.
அது நம்ம எந்த முறையில செய்யணுமோ, அந்த முறையில அத அப்ளை பண்ணா, நம்ம அது நீங்க சொன்ன மாரி அது தெரிஞ்சவங்க அது இப்படி பண்ண இந்த சைட்ல இப்படி பண்ணணும்.
ஆ.
இந்த இதுக்கு இப்படி அ மிக்சிங் பண்ணி, இந்த இது அப்ளை பண்ணா நிக்கும்னு. ஆனா நம்மளுக்கு வந்து அந்த மாரி தெரியாது.
அ இப்போ முக்காவாசி வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மாரிலாம் சொல்றவங்க வந்து அ பொதுவா ஆங்கிலத்தில சொல்ட்டு போயிடுறாங்க.
இது எப்படி
இங்கிலீஷ்ல சொல்ட்டு போயிடுறாங்க.
ஆமா.
அது நம்மள மாரி அதாவது ஒரு ப கிரவுண்ட் லெவல்ல ஒர்க் பண்றவங்களுக்கு இது எல்லாம் தெரிஞ்சு தான் இங்கிலீஷ் தெரிஞ்சு தான் இதெல்லாம் பண்ணணும்லாம் அவசியம் இல்ல. அப்படின்னு பார்த்தாங்க தஞ்சை பெரிய கோவில கட்டினவங்கலாம் ஹைடெக் அவங்கலாம்.
கண் கண்டிப்பா, கண்டிப்பா.
அவங்களுக்கு தெரியாத விஷயமே கிடையாது. ஆனா, அப்பேற்பட்ட தமிழர்களான நமக்கு, இந்த மாரியான ஒரு டெக்னிக்கல் அட்வான்ஸ்மென்ட் வந்தோனே, நம்மளுடைய தாய்மொழியில அது தெரிஞ்சா நல்லா தானே இருக்கும்.
நல்லா தான் சார் நீங்க சொல்றது நல்லா தான் இருக்கு. நீங்க சொன்னீங்க ராஜராஜ சோழன் கட்டுனது, இந்த பாருங்க சீக்ரெட் அப்பயே வச்சிருக்காங்க.
ஆ.
தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை. எப்படி ஆட்டினாலும் நேரா வந்து நிக்கும்.
ஆமாமா.
எதுக்குன்னா, அந்த கோயிலோட இத வச்சு தான் அமைப்பு.
அமைப்பு எப்படி? ஆமா.
அந்த மாரி ஃபவுண்டேஷன் பண்ணி வச்சிருக்காங்க.
ம்.
ஏழு ஃபவுண்டேஷன் இருக்கு.
ம்.
எந்த இது இருந்தாலும் பூமி வந்து
ரெப்ரசன்டேட்டிவா ஒரு க அதாவது தஞ்சாவூர்னா ரெண்டு விஷயம் ஞாபகம் வரும். ஒண்ணு கோபுரம், இன்னொன்னு தலையாட்டி பொம்மை.
ம். ஆமா. அந்த அதுதான் சார் ரகசியம். இப்ப நம்ம சிதம்பரத்துல அந்த காலத்திலேயே இல்லைங்க.
அதுதான் ரகசியம். அந்த கிராவிட்டிய எப்படி விளையாண்டுருக்கான்.
அந்த தலையாட்டி பொம்மை வந்து அந்த ராஜா காலத்துல இருந்து இருக்குது.
ம்.
சி அதாவது இதோட ரகசியம் இதுதான். அந்த பொம்மை எப்படின்னா ஆட்டி பாருங்க, லாஸ்ட்டா வந்து நேரா நிக்கும்.
அத வந்து சொல்லாம சொல்ட்டு போயிட்டாங்க.
சு ஆமா.
நாம தான் அத உணரணும்.
கண்டிப்பா. நம்ம அத வந்து எடுத்து இந்த பொருள் ஸ்பீடான காலத்துல அதெல்லாம் எடுக்குது. ஆனா நீங்க சொல்ற மாரி எவ்வளவோ சொல்யூஷன் தான் இருக்கு பாருங்க. அறுபத்தஞ்சு வருஷம் ஆச்சு அந்த building இடிக்கிறதுக்கு பொக்லின் கூட இடிக்க முடியல.
ஆ.
வெறும் சுண்ணாம்புல தான் கட்டியிருக்காங்க. பொக்லின் இடிக்குது, இடிக்குது கொஞ்சம் கொஞ்சமா தான் உடைக்கிறான். அந்த மாரி வந்து பிரச்சனை. இப்போ வந்து சில கெமிக்கல் வந்ததுனால
இல்ல இந்த கட்டடக்கலை அப்படின்னு பார்த்தா, இந்த காரைக்குடி, செட்டிநாடு சைட்லாம் பார்த்தீங்கன்னா, அரண்மனைலாம் பயங்கரமா இருக்கும் பார்த்தாலே.
கண்டிப்பா. கண்டிப்பா.
இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா, அவ்ளோ அற்புதமா இருக்கு.
கண்டிப்பா சார். கண்டிப்பா.
அதனால சோ இதுல வந்து தொழில் சுத்தம், அந்த தொழில் தெரிஞ்சுக்கணும்.
ம்.
தெரிஞ்சு பண்ணோம்னாக்கா, அது நல்லா பண்ணலாம்.
ஆமா. ஒரு தொழில்னா வந்து ரொம்ப பொறுமையா செய்வாங்க சார்.
செய்யணும்.
யோசனை பண்ணி யோசிச்சு நல்லா செய்வாங்க.
அதாவது நெறைய பேர் என்னன்னா, நமக்கு தெரிஞ்சதே எல்லாம் அப்படின்னு நெனச்சுக்கிட்டு, ஃபர்தரா தெரிஞ்சுக்கிறது இல்ல.
நம்ம நெறைய கைக்கு நெறைய இருக்கு சார். நமக்கு யாருக்கும் தெரியாது. அது வந்து மறைக்கப்பட்டதுன்னு தெரியல. யாரும் அவசர ஸ்பீடு ஸ்பீடு காலத்துக்கு எடுத்துக்க மாட்டோம். ஆனா நீங்க சொன்ன சொல்யூஷன் நீங்க இருக்குது. நீங்க எப்படி அத சொல்றீங்களோ அதுக்கு ஒரு
இப்ப அதுக்கு தான் நான் ஒரு பெரும் முயற்சி எடுத்துட்டு இருக்கேன். என்ன அப்படின்னா, அதாவது இப்ப உங்கள மாரியான ஆட்கள்லாம் கூப்ட்டு, That is ஒரு ட்ரெய்னிங் மாரி குடுத்து, இது என்ன?
ம் கண்டிப்பா எடுங்க சார். கண்டிப்பா எடுங்க. நான் வந்து ஃபுல்லா உங்களுக்கு ஒத்துழைப்பு ம். கண்டிப்பா.
இது என்ன? இது எப்படி? எதனால இந்த ஆன்டி கரோஷன் கெமிக்கல் போடுறோம்?
ம், ம், ம்.
இல்லையா? இப்ப உங்களுக்கு வந்து இத ஒண்ணு அ ஒரு பங்கு போடு, மூணு பங்கு போடு, அது சரியாயிடும். அது ஏன் சரியாகுது? எதுக்கு? சோ இது ஒரு அதாவது என்னன்னா, ஒரு அவேர்னஸ் தெரிஞ்சுக்கிட்டு, இத பத்திய ஒரு அ விவரம் விவரத்தோட எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணா அது சக்சஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன் பண்றோம்? எதுக்கு பண்றோம்? அப்படிங்கிறது தான் தெரியும்.
கண்டிப்பா.
அதோடு இல்லாம எல்லாத்துக்குமே ஒரே யுனிவர்சல் சொல்யூஷன், ஒரே விதமான ஒரு இந்த சொல்யூஷன் ஒண்டி அடிங்க.
ம். ம்.
எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிடும் அப்படிங்கிற மாரி எல்லாம் எதுவும் கிடையாது.
ஆமா.
ஒவ்வொரு பிரச்சனையும் அணுகுறதுக்கு, அதுக்கு எப்படி இப்ப கிராக்கே வந்து பார்த்தீங்கன்னா, ப இப்ப நம்ம வந்து தண்ணி போறத பத்தி பேசுனோம் இல்லையா?
ஆமா.
அதிலேயே நான் இத்தன வெரைட்டி சொல்லியிருக்கேன். ஒண்ணு கீழ இருந்து மேல போறது.
ஆ.
இன்னொன்னு மேல இருந்து கீழ இறங்குறது. இல்லாட்டினாக்கா ரெ ஒரு கட்டடத்தில இருந்து இன்னொரு கட்டடத்துக்கு போறது.
ம்.
இல்லையா? இந்த மாரி பல வகையறாக்கள் இருக்கிற மாரி, அத வகைப்படுத்தி அந்தந்த இதுக்கு தகுந்த மாரி நாம வந்து வ அதுக்கான ஒரு அ ரிப்பேர் ஒர்க்க, சர்வீஸ் ஒர்க்க பண்ணோம்னா, அது வந்து நம்ம செ இ இல்லாட்டினா என்ன ஆயிடும்னா, நீங்க ஒரு இடத்துல போய் பண்றீங்க.
<unintelligible> கண்டிப்பா.
அவங்க வந்து சில விஷயம் எல்லாம் சொல்லுவாங்க.
ஆமா.
இப்படி பண்ணுங்க, அப்படி பண்ணுங்க.
<unintelligible> ஆமா.
நீங்க ஒரு ம முயற்சியோட போய் பண்றீங்க.
ம்.
சரி உங்க இஷ்டங்க அப்படின்னு பண்ட்டாக்க, அவங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது Googleல பார்த்துட்டு, அத பார்த்தாரு, அவர் சொன்னாரு, இவர் சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு, கடைசியில என்னன்னா அந்த சொல்யூஷனும் நல்லா இருக்கும்.
ம். <unintelligible> ம்.
அந்த கெமிக்கல் நல்லா தான் இருக்கும்.
ம்.
அதே மாரி இந்த building நீங்க பண்ற நீங்களும் நல்லா தான் பண்ணுவீங்க. ஆனாலும் என்னன்னா மறுபடியும் ஒழுகும்.
ஆமா.
இப்ப என்னன்னா தப்பு யார் மேல சொல்லுவாங்க? உங்க மேலயும் சொல்லுவாங்க.
ஒருத்தவங்க வந்து ஆமா சார்.
பொருளையும் சொல்லுவாங்க. இது ஏன் அப்படின்னா, கரெக்ட்டான முறையில அத பண்ணல. எங்க தேவையோ, எப்படி தேவையோ அப்படி பண்ணணும்.
கண்டிப்பா சார். இப்ப ம் இப்ப நீங்க சொன்ன மாரி, அந்த கிராக்குக்கு இவ்வளோ மிக்சிங் பண்ணணும், எவ்வளோ கிளீன் பண்ணணும், கிளீன் பண்ணி எப்படி பண்ணணும்னு சொன்னா தான் எங்களுக்கு தெரியும் சார்.
இல்லைங்களா? இப்போ
இது மூணு போட்டுங்க, ரெண்டு போட்டுங்கன்னா நம்ம எல்லாத்தையும் போட்டு விடுவோம்.
ஆமா.
ஆனா எந்தெந்த இடத்துக்கு எவ்வளோ பண்ணது வந்து அது சில பேர் ஒரு டீம் மாரி சொன்னாங்கன்னா, நாங்க எல்லாம் செஞ்சுக்குவோம் சார்.
சோ அது நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்த சொன்னோம் அப்படின்னாக்கா நல்லா. இப்ப நீங்க உங்க அனுபவத்துல நீங்க என்னென்ன முறையில கட்டடத்த வந்து இப்ப நான் குடுக்குற ட்ரெய்னிங்கிறது வேற.
ம் சார். ம்.
பட் நீங்க ஒரு இனிஷியல் லெவல்ல எப்படி இருக்கீங்கன்றத நான் பார்க்கறதுக்காக தான்.
கண்டிப்பா.
இப்ப நம்ம கட்டடத்த பொறுத்தவரையிலும் நான் சில விஷயங்கள சொல்லி உங்கள செய்ய வச்சேன்.
சரி.
அதனால கட்டடம் இன்னைய வரையிலும் பக்காவா இருக்கு.
ம்.
முப்பது வருஷ building கு கிளீனா நம்ம பண்ணிட்டோம்.
கண்டிப்பா.
அரெஸ்ட் பண்ணிட்டோம் டோட்டலா.
ஆமா.
அப்படி இருந்து நமக்கே சில பிரச்சனைகள்லாம் வரப்ப, அத இன்னொரு மாற்று பொருள் ப- பண்ணி நம்ம பண்ணிர்றோம்.
ம். ஆமா.
சில பேரு தேவையே இல்லாம அகலக்கால் வச்சுட்டு, இப்ப நமக்கு ஒரு வைத்தியம் வேணும்னா, அத வந்து ஒரு சின்னதா ஒரு ஒரு பிளாஸ்திரியில பண்ணிரலாம் அப்படின்ற லெவல்ல வுட்டுட்டு, ஸ்கேன பண்ணு, அத பண்ணு, அத நோண்டு, அது தேவையே இல்லாத செலவெல்லாம் இழுத்து விட்டுர்றாங்க சில பேர்.
ம். ஆ. கண்டிப்பா, கண்டிப்பா. ஆமா சார்.
இல்லையா?
கண்டிப்பா.
டாக்டரும் சரி, நம்ம வ- ஊரு கொத்தனார்களும் சரி.
கண்டிப்பா.
தேவையே இல்லாம செலவ அத கொத்தனாருங்க பண்றதில்ல. ஆனா, இந்த சில இன்ஜினியர்ஸ்ன்னு சொல்லிட்டு வரக்கூடியவங்க ஏதாவது இல்லன்னா பிராண்டடா இந்த மாரி கம்பெனிலேருந்து வரவங்க, செமையா இழுத்து விட்டுர்றாங்க.
<unintelligible> ஆ உண்ம.
செலவ செலவ இழுத்து விட்டுர்றாங்க.
சின்ன சொல்றேன் உண்ம நடந்துட்டு இருக்கு சார். நான் என் கண் முன்னயே பார்த்துருக்கேன். சின்ன ஒரு பாத்ரூம் லீக்குக்கு
நம்ம கட்டடத்திலேயே பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம அவ்ளோ பெரிய இதெல்லாம் வந்து மேசிவா இழுத்து விட்டோம்.
ஆமாமா.
அதெல்லாம் நம்ம நம்ம பர்சனல் அனுபவம். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது இந்த டைல்ஸ் சரியில்லனாக்கா ஒட்டுனா சரியாயிடுண்டான்ட்டு.
அவங்களுக்கு
<chuckles> ஒரு கிரவுட்டிங் பண்ணி டக்குன்னு அது ஒரு பிளாஸ்டர போட்டோம் டபால்னு நின்னு போச்சு.
ஆ சின்ன இது விட்டாங்க.
சின்ன வேலையில முடிஞ்சுது. அவன் பாருங்க எல்லாத்தையும் நோண்டி, அதுல மண்ணு, கல்லுன்னு எடுத்து, அது ஒரு பத்து நாள் ப்ராஜெக்ட்டா எடுத்து, அவன் வந்து சம்பாரிக்கிறதுக்காக தான் அவன் வேலைய பண்ணிக்கிட்டு இருக்கான்.
அவங்களுக்கு <unintelligible> <unintelligible> நம்ம அது வந்து உங்களையும் மன உளைச்சல் அவங்களுக்கும்.
எவ்வளவு ம- இத பணம் செலவு பண்றோம் கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் செலவு பண்ணியும் ஒண்ணும் பிரயோஜனமே இல்லாம போச்சு. இல்லைங்களா? க- அதனால இப்போ பெரிய பிரச்சனை என்னன்னாக்கா, இந்த மாரி அ வாட்டர் அரெஸ்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீம் டீமா போயிட்டு இருக்காங்க.
ம். <unintelligible> போஸ்டர் கூட ஆன்லைன்.
ஆ போஸ்டர் அது வந்து ஒரு வியாபார ரீதியா போயிடுச்சு.
ஆ.
ஆனா அவங்க அதாவது அவங்க ஏர்ன் பண்ணணும் அப்படிங்கிற குறிக்கோள் தான் ஜாஸ்தியா இருக்கே ஒழிய, ஆ முறையான மருத்துவம் அதுக்கு பண்ணுவோம்.
ஆமா சார். அதுக்கு முறையான தொடர்ந்து
கட்டடத்துக்கு என்ன தேவையோ, கன்சியூமருக்கு என்ன தேவையோ, அத தான் நம்ம பண்ணணுமே ஒழிய, இவன் டெக்னாலஜி எல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணணுன்றதுக்காக அடியோட கட்டடத்தையே புரட்டணும்னு ஒண்ணும் அவசியமே கிடையாது.
கண்டிப்பா.
அந்த மாரியான ஒரு இது வந்து ஆ பொது ஜனங்களும் நல்லா தெரிஞ்சுக்கணும்.
ம்.
இப்பதான் நெறைய இப்ப YouTube, Social Media நெறைய இருக்கு.
ஆமா.
இது மூலியமா சில இதுலயே என்ன பிரச்சனைனாக்கா, எது சரியான தகவல், எது சரியில்லாத தகவல் அதுவும் போயிடுச்சு.
ம்.
பிரச்சனை ஆயிடுச்சு. அதனால என்னமோ அவங்களுடைய ஒரு அ பேக்கிரவுண்டு இத யாரு சொல்றாங்க?
ம்.
ஒரு விஷயத்த சொல்றாங்கன்னா, யாரு சொல்றாங்க?
ம்.
அவங்களுடைய பேக்கிரவுண்ட் என்ன?
ம்.
அத நம்ம புரிஞ்சு செயல்படணும்.
கண்டிப்பா.
அதுதான் நாம வந்து ஃபில்டர் பண்ணிக்கணும். ஸோ அந்த மாரி இருக்கப்போ ஒரு எக்ஸ்பெர்ட்டோட ஒபினியன கேட்டு, அந்த மாரி அவங்களுடைய முயற்சியில பண்ணாக்கா, அவங்க வந்து சக்சஸ்ஃபுல்லா கரெக்ட்டா குடுப்பாங்க.
கண்டிப்பா.
இல்லையா? இப்போ என்ட்ட கூட சில பேர் கேட்டுருக்காங்க, "சார் நீங்களே இந்த கான்ட்ராக்ட்லாம் எடுத்து பண்ணலாமேன்னு."
ம்.
நான் பண்ண ஆரம்பிச்சேன்னா, நான் ஒரு பர்ட்டிகுலர் பிராண்டோ, நான் செஞ்சது தான் கரெக்ட் அப்படின்னு சொல்றதுக்காக தான் இருப்பேன்.
ஆ.
அதனால தான் நான் குருவோட நிப்பாட்டிக்கிறேன்.
சரி.
நம்ம வேலை என்னன்னா சொல்லி தர்றதோட நிப்பாட்டிக்கிறேன். வேற எந்த வேலையிலும் த ஈடுபடுறதே கிடையாது.
ஓ! சரி.
ஏன்னா நம்ம அதுக்கு ஒரு பணம் சம்பாரிக்கணுன்ற ஒரு அட்டாச்மென்ட் வந்துருச்சுன்னா, அது பின்னாடியே போயிட்டு இருப்போம்.
கண்டிப்பா.
ஆனா, அந்த முறையானது என்ன? முறையான பயிற்சி என்ன? சோ என்னுடைய வேலை வந்து பயிற்சி குடுக்கிறதோட நிப்பாட்டிக்கிறேன்.
கண்டிப்பா.
ஆனா, என்ட்ட பயிற்சி பெற்றுட்டு எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணாங்கன்னா, இந்த பயிற்சின்னா பலவிதமா இருக்கும். சோ இப்ப உங்கள மாரி ஆட்களுக்கு ஒரு விதமான பயிற்சி.
ஆ.
அப்புறம் வந்து ஒரு சூப்பர்வைசர்ஸ் அந்த மாரி லெவல்ல உள்ளவங்களுக்கு, அவங்க படிச்சவங்களுக்கு, அவங்களுக்கு தகுந்த மாரி ஒரு பயிற்சி.
படிச்சுட்டு அந்த வீடு ம். கண்டிப்பா.
அதுக்கப்புறம் இப்ப எண்ட் யூசர்ஸ், கிளையன்ட்ஸ், கஸ்டமர்ஸ் இருக்காங்கல்ல. ஃபார் எக்ஸாம்பிள் building ஓனர்ஸ் அவங்களும் இந்த விஷயத்த தெரிஞ்சு வச்சுக்கணும்.
ம். ஆமா. கண்டிப்பா.
ஆனா அதுக்காக எவ்வளோ சொல்லணுமோ அவ்வளோ சொல்றோம்.
கண்
சோ இந்த தகவல பொதுவான முறையில என்னென்னலாம் தெரிஞ்சுக்கலாம். சோ that அவங்க ஏமாறாம இருக்கணும்ல.
கண்டிப்பா.
இல்லையா? சோ அந்த மாரி. ஆ சோ இந்த மாரி மூணு விதமான பயிற்சி குடுக்கலாம் அப்படின்ற மாரி இருக்கு அது. அது எல்லாமே த்ரூ ஆன்லைன்ல குடுக்குற மாரி இருக்கு.
ம்.
நேரடியா வந்தாலும் அவங்களுக்கு குடுக்க தயாரா இருக்கோம்.
ம்.
இப்போ that is நீங்க உங்க அனுபவத்துல இத வந்து எப்படியெல்லாம் வந்து வாட்டர் அரெஸ்ட் பண்றாங்க?
ம். ம்.
என்னென்ன டைப்ல பண்றாங்க? அந்த டீட்டெயில் சொல்லுங்களேன்.
இப்போ அரசு வந்தது வந்து
நாம இப்ப இதுல சில கெமிக்கல் பேரு, பிராண்ட் நேம்லாம் சொல்லுவே சொல்லுவீங்க.
ஆமா.
இது புரமோஷனுக்காக கிடையாது. ஆனா இது பண்ணா தான் பெஸ்ட் அப்படின்னு எந்த விஷயத்துக்கும் சொல்றதுக்காகவும் கிடையாது.
கிடையாது.
பட் இருந்தாலும் நடப்புல என்ன பண்றாங்கன்றதுக்காக நம்ம ஓப்பனா டிஸ்கஸ் பண்ணிக்கிறோம்.
ஆமா.
ரைட்.
இப்ப அந்த இப்ப கிராக்குன்னு பார்த்தீங்கன்னா, சும்மா ஒரு எனக்கு தெரிஞ்சு இந்த பவுடரு அரை லிட்டரு, கால் லிட்டரு, ஒரு லிட்டர் வித்தவங்க இப்ப இருபது லிட்டர் ட்ரம் வரலும் விக்கிற டாக்டர் மிஷின் போட்டு. அது என்ன பண்ணிடுறான், ஏதோ உங்களுக்கு வீடு அகலா இருக்கா, இத அடிங்க, வீடு ஓரமா இருக்கா, இத அடிங்க அப்படின்னு அது எப்படி அடிக்குதுன்னு தெரியல. ஏன்னா அவங்க மூலியமா வந்து அடிக்குதா கொஞ்ச நாளைக்கு தான். அது நிரந்தர சொல்யூஷனே கிடையாது. அது கொஞ்சம் இந்த ஒரு மாதம் அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா, மறுபடியும் பழைய மாரி தான் வந்து இருக்கும். இந்த கிராக்க நிப்பாட்டுறதுக்கு அதுக்கு என்ன சொல்யூஷன் நீங்க சொன்ன மாரி, அப்படி சொல்லி நீங்க வந்து இதுக்கு படிச்சவங்க சூப்பர்வைசர் ஒண்ணு போட்டு, அவங்க சொல்லி எப்படி சொல்றாங்களோ, அது மாரி நாங்க செஞ்சோம்னா, ரெண்டு பேரும் கலந்து ஆலோசனை பண்ணி செஞ்சா நிரந்தர சொல்யூஷன்
சிறப்பா இருக்கும்.
ஒண்ணு என்னோட நான் படிக்க கிடையாது. எனக்கு வந்து எப்படி செய்யணுமோ போடுவோம். ஆனா அதுக்கு வந்து படிச்சுட்டு அவங்க வந்துருக்காங்க பாருங்க, அவங்க சொல்லுவாங்க. இது இந்த மாரி இப்படி பண்ணுங்க, இந்த லெவல் போடுங்க, இது இப்படி அப்ளை பண்ணுங்க. இத்தன ஹவர் கழிச்சு மறுபடியும் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. அப்ப அது கரெக்ட்டா இருக்கும். எனக்கு அது தெரியாது. போடுறோமா காஞ்சிச்சா உடனே போட்டுருவோம். அதுல வந்து ஒரு பெனிஃபிட் இருக்காது. நீங்க சொல்றது தான் உண்ம.
இப்ப இத இந்த கட்டடத்த வந்து அ சீப்பேஜ் அ மேல ஓதம் காமிக்குது, தண்ணி லீக் ஆகுது அப்படின்றதுக்கு என்னென்ன முறையில நீங்க சால்வ் பண்றீங்க?
ம். ம். இப்போ மேல தண்ணி நிக்குதுன்னு சொல்றாங்க.
நீங்க கேள்விப்பட்டதையும் சேர்த்து சொல்லுங்க.
கேள்வி
நீங்க பண்ணது ஒண்ணு, அ கேள்விப்படுறதையும் சேர்த்து சொல்லலாம். ஒண்ணும் தப்பு இல்ல.
கேள்விப்படாதுன்னா ஒரு வீட்ல நீங்க சொன்ன மாரி பாத்ரூம் நேரா தண்ணி அது வந்து டைல்ஸ்ல தான் சார் வந்தது. அது நான் பார்த்துட்டேன் சார். இந்த டைல்ஸ் ஓரமா மேல வருது. இல்ல இல்ல ஃப்ரெண்ட் ஒருத்தர் இன்ஜினியர் இருக்காரு. அவரு வராரு பாருங்க. நீங்க சொன்ன மாரி மொத்தத்தையும் உடைச்சு, அவங்க வந்து மறுபடியும் எல்லாம் மறுபடியும் போட்டு, மறுபடியும் டைல்ஸ் போட்டு பழையபடி அந்த பாத்ரூம் இடத்துல மட்டும் கொஞ்சம் நல்லா பண்ணி குடுத்தாங்க. இப்ப அந்த ஒழுகுல. அவர் வந்தாரு நல்லா பண்ணாங்க. அப்படி பேர் ஆயிப்போச்சு. ஆனா அவர் பண்ணது தொ தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டும் உடைச்சு பண்ணாரு. ஒரே ஒரு பத்துக்கு பத்து போட்டார்.
அதாவது உடைச்சு பண்றதுன்றது ஒண்ணு.
<clears throat>
எல்லாத்தையும் அடியோட கழட்டி பண்றதுன்னு ஒண்ணு.
ம். ம்.
எங்க குறை இருக்கோ அங்க ஒண்டி அட்டாக் பண்றதுங்கிறது ஒண்ணு.
கண்டிப்பா சார். பாத்ரூம்ல தான் அந்த பாத்ரூம்ல தான் தெரியும். இங்க தான் சார் இல்ல, இல்ல அவரு இருக்காருன்னு சொல்லுங்க. ஏன்னா நாங்க படிப்பறிவுல அவர் சொல்றது தான் உண்ம. ஏன்னா கட்டிடத்துல படிச்சுட்டு வந்திருக்காரு. அவர் சொல்றாரு. நாங்க அனுபவத்துல தான் சொல்றோம். அனுபவம் சொன்னோனே இந்த இடத்துல தான் வந்து பார்க்கலாங்கன்னு. இல்ல, இல்ல இன்ஜினியர் மூலியமா கேட்கலாம். மொத்தத்தையும் உடைச்சு செஞ்சாங்க. இன்னும் மறுபடியும் சார் நல்லா சால்வ் ஆச்சு. ஏன்னா பாருங்க, நாங்க பண்ணியிருந்தா அந்த ஒரு பத்து அடியில மட்டும் தான் பண்ணியிருப்போம். இருபது ஸ்கொயர் முப்பது ஸ்கொயர் ஃபீட். அந்த எண்ணூறு ஸ்கொயர் ஃபீட்டையும் உடைக்க வச்சாரு.
அதேதான். சோ இந்த மாரி தேவையில்லாத செலவுகள்லாம் சில பேர் இழுத்து விட்டுர்றாங்க.
ஆமா. இழுத்து விட்டாங்க. அவங்க ஒரு பில் ஒண்ணு போட்டு ரெடி பண்ண செஞ்சுட்டாங்க.
பில்ல போட்டு இழுத்து விட்டுர்றாங்க. ஓ.
அது ஏமாத்துறது அதான் சார். நீங்க சொல்ற மாரி தான் நீங்க வந்து இந்த சொல்யூஷன் நீங்க எடுத்து ஒரு மாரி பண்ணீங்கன்னா, நாங்க சொல்றோம் உங்களுக்கு நாங்க எப்ப எந்த இடத்துலயும் உதவியா இருக்கும் சார்.
ஓகே. ஸோ ஓகே.
நூறு சதவீதம் நல்லா இருக்கும்.
அப்ப நம்ம வந்து ஒரு இது பண்ணுவோம். ஸோ இந்த முயற்சிய நான் வந்து ஒரு ஏன்னா ஆன்லைன் மூலியமாவே பண்ணலான்னு இருக்கேன்.
பண்ணுங்க சார். நீங்க
ஏன்னா உட்கார்ந்து தமிழ்லயே இத அருமையா பண்ணலாம் அப்படின்ற மாரி ஒரு ஐடியா இருக்கு.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
அதுக்கப்புறம் நம்ம லோக்கல் முதல்ல முக்கியம். அப்புறம் தான் குளோபல்லாம்.
ஆமா.
முதல்ல வந்து நமக்கு நம்மள சுத்தி உள்ளவங்க ரொம்ப முக்கியம்.
கண்டிப்பா.
அதுக்கப்புறம் அவங்க கேட்டு வரட்டும் வேணும்னா.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்.
ஓகே.
சரியா? ஸோ அந்த மாரி ஒரு ட்ரெய்னிங் அ வேரியஸ் ஸ்பேஸஸ்ல குடுக்கலான்னு இருக்கேன்.
கண்டிப்பா. ம்.
ஸோ இந்த யூடியூப் வீடியோவையும் நீங்க வந்து பாருங்க. கன்டினியூஸா அந்த ட்ரெய்னிங் சப்போர்ட் தமிழ்லயே இருக்கும்.
ம்.
அண்ட் வேணுங்கிறவங்களுக்கு ஆங்கிலத்திலயும் அத மொழிபெயர்த்து குடுக்குறோம் அது. அது எப்படி வருதுங்கிறத பார்ப்போம். ஸோ அதனால நீங்க உங்க நண்பர்களுக்கும் சேர்த்து சொல்லுங்க.
கண்டிப்பா.
உங்கள்ட்ட வொர்க் பண்றவங்களுக்கும் சேர்த்து சொல்லுங்க.
சரி.
கட்டடத்த ரிப்பேர் பண்றது விஷயமா நானு தெளிவா சொல்றேன். சரியா?
ஆ.
ஓகே. ரொம்ப நன்றி.